ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் அத்தனை விதமான பாரங்களையும் அத்தனை விதமான கஷ்டங்களையும் வைத்து கொண்டு வாழ்க்கையில் நித்தம் நித்தம் கலங்கிக் கொண்டே இருக்கிறாய். கலங்கியதோ, பாரத்தை எப்பொழுதும் அனுபவித்ததோ எல்லாம் போதும். எல்லா நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாரத்தை தான் அனுபவிக்க வேண்டும் என்பதெல்லாம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும். இப்பொழுது நேரமும் காலமும் இப்படி இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர இது நிரந்தரம், இப்பொழுது இருக்கும் கஷ்டம் நிரந்தரம் என்பதெல்லாம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு சொர்க்கம் போல ஒரு வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இதை எப்படி பயன்படுத்தி கொண்டு முன்னேறலாம் என்பதை மட்டும் தீர்மானமாக யோசித்து முடிவெடு. ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கு அதிகமான யோசனையெல்லாம் உண்டு. அதே மாதிரி உனக்கும் அதிகமான யோசனையை நான் கொடுத்திருக்கிறேன். நீ சாதாரண விஷயமாக இருந்தால் எவ்வளவு யோசிக்கிறாய். இப்பொழுதும் நான் உனக்கு கொடுத்திருக்கும் விஷயத்தையும் யோசி, யோசித்து முடிவெடு. யோசித்து முடிவெடுப்பவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். யோசித்து முடிவெடுப்பவன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் வெற்றியாளனாக மாறுகிறான். எதுவாக இருந்தாலும் நீ ஒன்று புரிந்து கொள், நம் வாழ்வில் எல்லாம் சிறப்பானதாகவே அமையும் என்று நம்பு. நீ என்ன நம்புகிறாயோ, ஏது நம்புகிறாயோ, உனக்கு அதுபடியே அனைத்தும் நடந்தே தீரும். புரிந்ததா? உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயத்திலேயும் எல்லா நொடியிலேயும் பிரச்சனைகளே வந்தது என்று நினைக்கிறாய். ஆனால் பிரச்சனைகள் இல்லை, நீயாகத்தான் அப்படி நினைக்கிறாய். பிரச்சனை வந்துவிட்டதோ நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் தவறாக நடந்துவிட்டதோ என்று நீயாகவே நினைக்கிறாய். அப்படியெல்லாம் அல்லம்மா. நீ எதையும் போட்டு அதிகமாக குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் அவ்வளவுதான் இவ்வளவுதான் என்று நீயாக முடிவெடுக்காதே. வாராகி யார், என்னென்ன விஷயம் செய்வாள் என்று உனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமாக இந்த வாராகி யார், என்னென்ன விஷயத்தை செய்ய போகிறாள் என்பதை நீயே புரிந்து கொள்வாய். நீ கண்டிப்பாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். வாராகி என்பவள் எப்பொழுதுமே நிதானமாக முடிவெடுப்பவள். வாராகிக்கு குழப்பமாக முடிவெடுப்பது பிடிக்காது. நீ குழப்பமாக முடிவெடுத்தாலே நான் திட்டுவேன், இது குழப்பமான முடிவு. நீ நேர்மையாக நிதானமாக எடு என்று. அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி உன்னுடைய வாழ்க்கையை கெடுப்பேன் என்று நினைக்கிறாய்? எல்லாம் நல்லதுதான். காலம் முழுக்க உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு துரோகத்தை இந்த வாராகி செய்ய மாட்டேன்.
பல பேர் சொல்லலாம், வாராகி வணங்கினேன் எனக்கு நல்லதே நடக்கவில்லை என்று. நீ என்னை இத்தனை ஆண்டுகளாக வணங்குகிறாய், உனக்கு ஏதாவது என்னால் ஒரு பிரச்சனை வந்திருக்கிறதா? சொல் பார்க்கலாம். கிடையாது, வந்தது கிடையாது. நிச்சயம் என்னால் உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்குமே தவிர தீமை என்ற ஒன்று நடக்காது. பல பேருக்கு நீயே சொல்வாய், நான் வாராகியை வணங்கினேன், எனக்கு நல்லதுதான் அந்த தாய் செய்தாள் என்று. இப்பொழுது நடக்கும் எதையும் வைத்து நான் தீர்மானிக்க வேண்டாம். நீ கூடிய சீக்கிரமாக நல்லது நடக்கும் அல்லவா? அப்பொழுது மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லலாம். நீ என்றுமே நீயாக இரு. அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக ஒரு தெய்வத்தை விட்டு இன்னொரு தெய்வத்தை வணங்குவதோ, இன்னொரு விஷயத்தை செய்துவிட்டு இன்னொரு விஷயத்தை செய்வதோ அப்படியெல்லாம் செய்யாமல் நீ என்ன உனக்கு செய்ய வேண்டும் என்று மனசுக்கு தோன்றுகிறதோ அந்த விஷயத்தை செய். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் இவன் எனக்கு இந்த விஷயத்தை செய்ய என்று சொன்னான், அதை செய்ய வேண்டும், அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்வில் நன்மை நடக்கும் என்றால் அது நன்மை நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி அமையும் என்றால் அது திருப்தி அமையும். இன்றாக இருந்தாலும் சரி, என்றாக இருந்தாலும் சரி, நன்மைகள் நடக்கும் என்றால் நடக்கும். இந்த வாராகிக்கு பிடித்த பிள்ளை நீ. எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் இருக்கும்? நீ நல்ல பிள்ளை, உனக்கு நல்லதையே செய்வேன். கவலைகளை எப்பொழுதும் பட்டுக்கொண்டு, கவலைகளை எப்பொழுதும் மனதில் சுமந்து கொண்டு இருப்பதை விட எப்பொழுதும் தெளிவாக இருந்தாலே போதும், நல்லது நடந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நடப்பதற்கு காரணமே நீ தெளிவில்லாமல் இருப்பதினால் மட்டுமே. முதலில் தெளிவாக இரு, நன்மையை செய், உன்னுடைய வேலை என்னவோ அதை செய், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை செய், நிச்சயம் நல்லதே நடக்கும். பொறுப்பான பிள்ளைக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் உன்னுடைய வாழ்வில் என்ன நடக்கும் நீயே சொல். பொறுப்பான பிரச்சனைகள் எப்பொழுதுமே ஒரு நபருக்கு பொறுப்பாக இருப்பவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காரணம், அவர்கள் நேர்மையாக இருக்கிறார்கள், அதனால் பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவது என் கையில் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய வாழ்க்கையை என் கையில் ஒப்படைத்துவிட்டு எதற்கு பயப்பட வேண்டும்? பயப்பட வேண்டிய அவசியங்கள் என்னை உள்ளது? எதுவுமே கிடையாது.
நிதானமாக இருங்கள். படிப்படிப்படியாக முன்னேறலாம். படிப்படிப்படியாக நன்மைகளை நடத்தி நான் கொடுப்பேன். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நடைபெறும். நீ எதை நோக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நீ போக வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ உன் வாழ்வில் அது அனைத்திற்கும் நல்லதே நடக்கும். நீ அலட்சியம் காட்டாதே. இந்த விஷயம் நடக்கவில்லையே, அந்த விஷயம் நடக்கவில்லையே, இப்படி நடக்கவில்லையே, அப்படி நடக்கவில்லையே என்று எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு என்ன விஷயம் நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். அதில் மாற்றங்களோ எந்த விதமான குழப்பங்களோ கிடையாது. நீ யோசித்து பார்க்காத அளவுக்கு திருப்தியை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் திருப்திகள் அமைந்திட உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சிறப்பாகவும் எல்லா விஷயங்களும் தெளிவாகவும் அமைந்திட இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். துணை இல்லாமல் நான் எங்கு போகப் போகிறேன்? உனக்கு என்னென்ன காரியங்களை நான் செய்து உன்னை அதிகமான சந்தோஷத்தை கொடுத்து வாழ வைக்க முடியுமோ எல்லா விதமான சந்தோஷங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து வாழ வைப்பேன். என்றும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி. ஜெய் வாராகி.